ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கறிச்சக்கையில் மசாலா கறி பண்ண போகிறேன். இது இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல சக்கையோட தோலை எடுத்துட்டு இந்த அளவு கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். மசாலா கறி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ், கொஞ்சமாக கல்பாசி போட்டு அது பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரு மீடியமாக கட் பண்ணி மூணு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். ஓரளவுக்கு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன், அதையும் வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுன்னு அதையும் சேர்த்துருக்கேன். தக்காளி ஓரளவு வதங்கிட்டு இனி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சக்கையை சேர்த்துடலாம். சக்கையை கட் பண்ணி வெளியே வச்சுருந்தேன்னா அது கருத்துரும், அதுக்காக தான் தண்ணியில் கட் பண்ணி போட்டிருந்தேன். இப்போ சக்கையை சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளியோட இதை கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் வதங்கின பிறகு இந்த மசாலா கறிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை விட்டு இதை மூடி போட்டு வேக விடலாம். சக்கை வெந்துட்டு இருக்கும்போது ஒரு மிக்ஸி ஜாரில் அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, அரை மூடி தேங்காய், ரெண்டரை ஸ்பூன் மல்லிப்பொடி, தேவையான அளவு வத்தல் மிளகாய் பொடி, முக்கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ சக்கையும் வெந்துட்டு, சக்கை இந்த அளவுக்கு வெந்தால் போதும், குடையே வேக வேண்டாம். கறி சக்கை சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அரைச்சி வச்ச அரைப்பையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு தேவைப்பட்டது, தே உப்பும் போட்டுட்டேன். குழம்பு கொதிச்சுட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன், அதை நல்லா கலந்து விட்டுட்டேன். கடைசியாக இதில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான கறிச்சக்கையில் மசாலா கறி வந்து ரெடி பண்ணிட்டேன். எங்கள் ஊரில் இதை சீமச்சக்கை கறின்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு கூட இந்த மசாலா கறி ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி ஆப்பம் பண்ணியிருந்தேன். இந்த ஆப்பத்துக்கு கூட இந்த மசாலா கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.